உங்க கை வண்டிய கடலை ஏன் ஏட்டைக்கு ஹேண்டில் பேர் மாதிரி இருக்கு குசம் தேச்ச மாதிரி இருக்கு உங்க முழுக்கு நல்ல தைனவா உங்க அதுல எரியற பல்ட் உங்க உடல பிரேக் மொத்தத்துல என்ன ஹீரோ சைக்கி சொல்ற நீங்களே ஹீரோ தானே உங்கட்டு என்ன என்ன எச்சுன்னு நினைக்கிற பிச்சை தானா இல்ல நீ பண்ணும் பாலு சாப்பிட பல்கிறான வேல் எத்தனை வெறி நான் இல்ல

முத முதல் வேலைக்கு போகும்போது செருப்பு திண்டு இப்போ என்ன பண்றது தைக்கிறதுக்கு என்ன கேக்குறீங்க அரிசி பருப்பு உப்பா கொடுக்க முடியும் பணம் நாலு ரூபா ஆகும் எங்க சித்த பார்த்த செருப்பே மூணு ரூபாய்க்கு தான் நீ தைக்கிறதுக்கு நாலு ரூபாய் இருக்கிறா இது நியாயமா கூடிய நாலு ரூபாய்க்கு குறையாவியா கையில செருப்பு வைக்கிட்டா வேலை ம் அருமையான ஐடியா இதுக்குள்ள வச்சிட வேண்டிதான் இப்ப வேலை கொடுப்பாங்க வணக்கம் விருந்திக்கோட வரவங்க உள்ள கூடாது நூற்றி லட்சம் எவனாவது பெரிய அன்பளி போட வரான்னு பாத்து அவன் மட்டும் உள்ள விடு என்ன தெரியுங்க பெரிய அன்பளி போட வர்றாரு மாப்பிள்ளை விட்டுக்காரா இருப்பாரம் மாப்பிள்ளை வீட்டுக்காராம் வாங்க பெரிய அன்பளி வச்சுட்டு வாசல் நினைக்கிறீங்களா பெரிய அன்பழி போட சாப்பிடுங்க மாப்பிள வீட்டுக்காரங்களுக்கும் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் ஒரே இடத்துல மொய் பெரிய பெரியப்பட்டவங்க வந்து மொய் எழுதலாம் ரவிவர்மா அந்தியூர் ஒரு அலாரம் டைம் பேசு மாப்பிளை வீட்டுக்கு ரவிவர்மா அந்தியூர் ஒரு அலாரம் டைம் பேசு மாப்பிளை வீட்டுக்கு ஒன்றாம் பாரியூர் சில்வர் படா பொண்ணு வீட்டுக்கு ஒன்றாம் பாரியூர் சில்வர் படா பொண்ணு வீட்டுக்கு அன்பளிப்பு அன்பளிப்பு எல்லாரும் கொடுத்துட்டு இருக்காங்க நீங்க கொடுத்துருங்க மணி பொள்ளாச்சி செட்டு பொண்ணு வீட்டுக்கு மணி பொள்ளாச்சி செட்டு பொண்ணு வீட்டுக்கு மத்தியானத்துக்கு மேல கல்யாண மண்டபம் வேற ஒருத்தருக்கு வஞ்சை இசை கொடுத்துருங்க அது வந்து என்னையா எல்லையா பொய்யால இருக்க ராமு விரியம்பாக்கம் பார்க்க மாப்பிள்ள வீட்டுக்கு ராமா விரியம்பாக்கம் பார்க்க வீட்டுக்கு அந்த தேடுவா வண்டிக்கு நேரம் ஆகுது சீக்கிரம் கொடுத்துட்டீங்க சட்டு புடிஞ்சு சாப்பிட போவாங்க இல்லங்க அதை குடிங்க சரி கருப்பு சின்ன சரி சின்ன என் பொண்ணு பேரு கேளுங்க என் பேரு ஊரு பேரு ஆ விஷயம் தெரிஞ்ச இருக்குதவிட நம்மள அதிகமா குத்து வாங்கிட்டு அதுக்குள்ள இங்கே திச்சுக்கணும் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு ஆரம்பிக்கல புரியலாம்

சாயந்தரம் இருக்கும் அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை நீங்க பரிசு கொடுத்து சாப்பிடுங்க பத்து லட்டு சாப்பிடுங்க உங்க வீட்டுக்கு தான் சாப்பிட வந்திருக்கேனா அதுக்கு இல்லீங்க

கட்டையில போக கட்டையில போகல இப்ப கட்டையில தான் வந்திருக்கேன் உனக்கு திருப்தியா ஐயோ நான் இப்படியாக நினைச்சு சொல்லலிங்க நீ நினைச்சியோ நினைக்கலையோ இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க புருஷமார்களை கொண்டாட்டிங்க கட்டையில போகணும்னு சொல்லாதீங்க ஏன்னா சில ஒரு வாக்கு பழிச்சிருக்க

மூணு நாள் அடைச்சி வைப்போம் நாலு நாள் கரண்ட் வச்சு கொண்டு அது மாதிரி எனக்கு மூணு நாள் ஆகாரம் போட்டு நாளா நாள் கொண்டு இருக்கிற கொண்டு போய் என்ன செய்றது நாய்க்கு தொழாவது பாரின் அனுப்புகிறோம் உன் தோலை எவனுமே வாங்க மாட்டான் அப்போ நம்ம தோலு எதுக்குமே உதவாதுங்களா நம்ம தோல ஓந்தோலன்னு சொல்றேன் உன்கிட்ட பேசுனதுக்கு பத்து நாயை குடிச்சிருப்பேன் ஐயா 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 ஏ இல்ல ஓடாதீங்க ரொம்ப விருப்பையே ஓடாதீங்க ஓடாத ஓடா சொன்னா சொல்ல ஓடாத ஆஹ் போடிட்டியா ஆயே கட்டி போடாய்

அவங்க எல்லாம் இருந்திருந்தா நான் ஏன் இப்படி தனியா சைக்கிள் கடை நடிச்சு கஷ்டப்படணும் வண்டி கட்டதான் நல்ல கட்டதான் வேற ஒண்ணும் இல்ல லைசென்ஸ் வாங்கி வாங்கி கட்டி கட்டி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னா என்ன செய்யறது வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்க விழுந்து கடிச்சு போடுறீங்க எம்ஏ பிஏ படிச்ச கூட தெரிய மாட்டேங்குது சவட்டை மீறி கடிச்சு புடுறீங்க நான் புடிச்ச உங்களை கொள்ள வேண்டியதா இருக்கு என் தொழில் அப்படி இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க ல காத்து கம்மியா இருக்கு கொஞ்சம் அடிக்கிறியா இந்த வண்டிக்கு ஸ்பெஷலா காத்து அடிக்கணும் ஒரு வீடுக்கு எட்டணாவும் காசை பத்தி கவலை இல்ல எனக்கு காத்து தான் முக்கியம்

உங்களுக்கு சந்தையம் கேட்கலாமா ஒரு தம்பியோ அண்ணனோ இருக்காங்களா எல்லாருக்கும் பொதுவாக தெரியுமா உங்களுக்கு கூட பிறந்தவங்க நேத்து உங்களை மாதிரி ஒருத்தனை ஆனா அவனுக்கு முடியல வழக்கம் உலகத்துல ஒரே மாதிரி அஞ்சு பேர் இருக்காங்க ஹிட்லர் மாதிரி அஞ்சு பேரு நெப்போலியன் மாதிரி அஞ்சு பேரு நம்ம கென்னடி மாதிரி அஞ்சு பேரு நீ சொல்றத பார்த்தா என்ன மாதிரி ஒரு அஞ்சு பேர் பிறந்திருக்கலாம் ஆமா நீ சொல்றாள் என்ன ஒர்க் பண்றாரு நான் இப்படிக்கிற வேலை ஓ மை காட் வாட் ஏ பிட்டி வாட் ஏ பிட்டி அச்சை என் உருவத்துல அப்படி ஒருத்தனா நான் எவ்வளவு நன்றி உள்ள பிராணி அதை புடிச்சு கொடுத்தாம சம்பாதிக்கணுமா அந்த சோறு அவ உடம்புல ஒட்டுமா ஏன் சார் இதுக்கு போய் இப்படிக்கா வச்சுக்கிறீங்க பின்ன என்னம்மா நான் எவ்வளவு ரெஸ்பெக்ட் ஆளு

எத்தனையோ தமிழ்காரங்க இருந்தோம் யாருமே உதவி செய்யல காபுல் இருந்து வந்து நீதானே கடன் கொடுத்த ஏன் நீ கா பண்ணிக்கலாமே எவ்வளவு நாளைக்கு நீ தண்ணியா நிப்பே ஊர்ல பல்வேறு பல்விதமா பல் விளக்காம பேசிக்கிறாங்க ஆமாயா ஒவ்வொருத்தரும் சைக்கிள் கேட்கும் போது டபுள் மீனிங்ல பேசுறாங்க ஒரு மணிக்கு எவ்வளவு ஒரு புல் ஐட்டு நானே வச்சுக்கிட்டா எவ்வளவு பத்தியா சொன்ன அரே இப்ப நீ என்ன கேட்டேன் சைக்கல தான் கேட்ட சைத்தான் கே பச்சா வாடகிக்கு சைக்கிள் இப்படி கேக்குறே உன்னை நடத்தியே துபாய் கணப்பணும் எதுக்கு யா துபாய் கணப்பணும் துபாயில பொம்பளைங்களே சைத்தை அடிச்சா கல்லாலே அடிச்சி கபர்ஸ்தான் அனுப்பிச்சிடுவாங்க இவே அங்கே போனா திரும்பி வரவே மாட்டான் ஏன் சரசு இப்படி பசங்க தொந்தராவும் பண்றாங்களே நான் உன் கூட இருக்கட்டுமா விஜய கடையிலே யோ அவனோட சேர்த்து உன்னையும் துபாய்க்கு அனுப்பிடுவேன் சைத்தன் கிபச்சா அரே அன்னைக்கு அவசரத்துக்கு பணம் கேட்டேன் கானுக்கு வட்டியும் இல்லை அசலும் இல்லை உனக்கு ரெக்கம் இல்லை பயவ பைவா அரே சைதான் கி பட்சா நில்லு கான் அங்கே வர நில்லு கான் கம்போ அங்கே வருது நில்லு வட்டி கொடுக்க வக்கில் நாம போறே போறேன்

ியா நான் கண்டது கனவுனாலும் ஒரு ஆம்பளைக்கு அலையுற மாதிரி கனவு கண்டது இதுதாங்க முதல் தடவை முதல் கனவு சைடுல நான் படிக்கும் கேட்க வேண்டியதுல உங்க சைடு எனக்கு சைடே கிடையாது நான் எடுக்கிறதா முடிவு சும்மா நாய் மாதிரி யாருக்கும் பயப்பட மாட்டேன் நாய் இல்ல எத்தனையோ வகை உண்டு அதுல ராஜபாளைய நாய் இருக்கேன் எதுக்கடுத்தாலும் உதாரணத்துக்கு நாயே ஏற்கிறீங்க ஏன் பிடிக்காதா இல்லங்க

ஒரு பொண்ணு ஒருத்தன் நினைச்சு கனவு வேண்டாம் அடுத்த ஒதுக்கிறோம் அதான் நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு அது எங்க கபூலே இல்லை நிம்மல் காத்தடிக்க வந்தான் நம்ம கடியே வச்சு கொடுத்திருக்கான் முதல்ல எனக்கு அசலும் வட்டியும் அப்பாலே ஒதுங்கிக்கிறான் கொஞ்சம் இப்படி வர்றான் சரி போறான் என்னடா மிரட்டற நீ என்ன வேஷம் போட்டுக்கிட்டு ஜனங்களுக்கு வட்டி குடுக்கிறன்னு வெளிய தெரிஞ்சா என்ன ஆகும் இங்க மட்டும் என்ன வாழுது இந்த வேஷத்தை நான் வெளிய சொன்னா கடைசி வரைக்கும் கல்யாணமே ஆகாம பிள்ளையார் மாதிரி நீ உட்கார வேண்டியிருக்கும் அட போட இந்த பொண்ணு இல்லாட்ட வேற பொண்ணு ஆனா உன்ன பத்தி ஊருக்குள்ள சொன்னா கொடுத்த பணத்துல ஒரு பைசா கூட வராது அப்புறம் சோத்துக்கு சிங்கி அடிக்கணும் பணம் என்ன போறியா சிங்கி அடிக்க போறியா சரி சரி உன்னை பத்தி நான் வெளிய சொல்லல உன்னை பத்தி நான் வெளிய சொல்லல இதுலயாவது ஒத்துமையா இருப்போம் அப்படியே கலந்துக்க